ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் நம்ம வீட்டில் ஆடு மாடுகளோட தீவன தேவைக்காக வந்து சூப்பர் நேப்பியர் பயிர் பண்ணியிருக்கோம். சூப்பர் நேப்பியர் வந்து பனிக்காலத்தில் வளர்ச்சி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். பனி பெய்யறனால சூப்பர் நேப்பியர் எல்லா புல்வகை தீவனங்களோட வளர்ச்சியுமே ரொம்ப குறைவாக இருக்கும். சூப்பர் நேப்பியரோட வளர்ச்சி வந்து குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக வயலில் வந்து களைகள் வந்து ரொம்ப அதிகமாக வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாம் களைகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக ஆள் விட்டு களை வெட்டும் போது அதுக்கு வந்து அதிக கூலி செலவாகுது. அதுக்கு ஒரு நல்ல மாற்றாக வந்து சூப்பர் நேப்பியர் வயலில் வந்து நம்ம தாராளமாக களைக்கொல்லி வந்து பயன்படுத்தலாம். சூப்பர் நேப்பியர் ஒரு 25 நாளுக்குள்ளே இருக்கும்போது நம்ம இந்த களைக்கொல்லிகளை பயன்படுத்தும் போது அதோட எந்த விதமான பாதிப்புகளும் நம்மளோட கால்நடைகளுக்கு வராது. இதுக்கு பயன்படுத்தக்கூடிய களைக்கொல்லி என்னென்னு பார்த்தீங்கன்னா அட்ராடஃப்னு நம்ம கடையில் கேட்டாலே கொடுப்பாங்க. இந்த களைக்கொல்லியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400 ரூபாய்க்கு பக்கமாக வருது. 16 லிட்டர் தண்ணிக்கு நீங்கள் ஒரு 100 கிராம் அளவில் பயன்படுத்தி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது களைகள் மட்டுமே ஃபுல்லாக கண்ட்ரோல் ஆகுது. இதோட முக்கியமான விஷயம் என்னென்னா கெராப்பில்லு, அருகம்புல் அது மாதிரி பொருட்கள் வந்து இதில் காயாது. மற்ற பூடு வகைகள் எல்லாமே காஞ்சிரும். Thank you friends.